அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உறவினர்களாக இருக்கக்கூடிய இரு குடும்பத்தைச் சேர்ந்த ஆண் மற்றும் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க பெரியோர்களின் எதிர்ப்பு அதிகமாக இருக்கின்றதா? திருமணம் செய்து வைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பெரியவர்களே இனி இந்த திருமணம் நடக்காது என்று உங்களை பிரிக்க நினைக்கின்றார்களா? எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சரி செய்து, குறிப்பாக அத்தை மகள், அத்தை மகன், மாமன் மகள், மாமன் மகள் இது போன்ற நெருங்கிய குடும்ப உறவுகளுக்குள் திருமணம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படியென்றால் உங்களுக்கான காணொளி இதுதான். இதை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வசதி வாய்ப்புகளை பார்க்காமல் சொந்தம் மட்டும் போதும் என்று நினைத்து நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைத்து விடுவோம், நமது சொந்தமானது எப்பொழுதும் பிரியக்கூடாது என்று மிக மகிழ்ச்சியாக சொன்ன இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ அல்லது வசதி வாய்ப்புகள் மாறிய பிறகோ பேசியதை மறந்து அல்லது பேசியதை மறுத்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு உறவினர்களுக்குள் திருமணம் நடக்கக்கூடாது என்று பிடிவாதமாக இருந்தால் நமது காணொலியில் வரக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்து கண்டிப்பாக பலன் பெற முடியும். எந்த இருவருக்கு திருமணம் செய்ய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களோ அவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் விருப்பத்தை மீறி நீங்கள் நினைத்த திருமணம் நடைபெற வேண்டும் என்று உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த முறையை செய்து பார்த்து கண்டிப்பாக பலன் பெற முடியும். இதை செய்வதற்கு உங்களுக்கு பிரச்சனை ஆணினுடைய வீட்டிலிருந்து வந்தால் யானை கற்றாழை என்று சொல்லக்கூடிய நார்க்கற்றாழையிலும், பெண்ணினுடைய வீட்டிலிருந்து வந்தால் பெண்ணினுடைய வீட்டிலிருந்து பிரச்சனை வந்தால் பெரிய அளவிலான சோற்றுக்கற்றாழையிலும் இதை செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நாளானது ஆணுக்காக இருந்தால் அமாவாசையும் பெண்ணுக்காக இருந்தால் பௌர்ணமியிலும் செய்தால் மிகவும் விசேஷம் மற்றும் உங்களுக்கான வேலை வெகு சீக்கிரமாக நடக்கும். எந்த பெண் அல்லது எந்த ஆணுக்கு செய்ய வேண்டுமோ அதற்குண்டான நாளில் எவருக்காக செய்கிறீர்களோ அவருடைய பெயரை ஒரு பெரிய அளவிலான புதிதான துருப்பிடிக்காத ஆணியை பார்த்து வாங்கி எடுத்து வந்து அந்த கற்றாழை மடலை ஒடித்து எடுத்து வந்து நீங்கள் கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு கற்றாழையின் நுனிப்பகுதியானது வடக்கு பக்கமாக இருக்குமாறு வைத்துக்கொண்டு அந்த நபரினுடைய பெயரை, ஆணாக இருந்தால் ஆண் அல்லது பெண்ணாக இருந்தால் பெண், இவர்களுக்கு உண்டான கற்றாழையில் உங்கள் மடியில் வைத்துக்கொண்டு அவர்கள் இருவருடைய பெயரையும் ஒன்றாக எழுதி முதலில் ஆணுக்காக இருந்தால் யானை கற்றாழை என்கின்ற நாற்கற்றாழையில் மணமகன் பெயரை மேலே, திருமணம் நடக்க வேண்டிய பையனின் பெயரை மேலேயும் அதன் பிறகு பெண்ணின் பெயரை கீழேயும் பச்சை மற்றும் சிகப்பு நிற பேனாவினால் பெரிதாக ஒன்றன் மேல் ஒன்றாக தொடர்ந்து 21 முறை எழுத வேண்டும். இதில் ஆணினுடைய வீட்டிலிருந்து பிரச்சனை வருவதாக இருந்தால் ஆணினுடைய பெயரை பச்சை நிறத்திலும் பெண்ணினுடைய பெயரை சிகப்பு நிறத்திலும் எழுத வேண்டும். பெண்ணினுடைய வீட்டில் பிரச்சனை வருவதாக இருந்தால் பெண்ணின் பெயரை பச்சை நிறத்திலும் ஆணின் பெயரை சிகப்பு நிறத்திலும் எழுத வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்த பிறகு அந்த கற்றாழை மடலை ஆணுக்காக இருந்தால் சிகப்பு துணியிலும் பெண்ணுக்காக இருந்தால் மஞ்சள் துணியிலும் வைத்து வெளியில் தெரியாதவாறு நன்றாக இறுக்கி சிகப்பு நூலால் கட்டி அவர்களுடைய படுக்கை அறையில் அல்லது வீட்டில் சற்று உயரமான இடத்தில் வைத்துவிட வேண்டும். இதை நீங்கள் செய்தால் போதும், வெகு சீக்கிரமாக பிரச்சனைகள் எதுவுமின்றி அவர்கள் இருவருக்கும் குடும்ப உறவுகள் சம்மதத்துடன் வெகு சீக்கிரமாகவே திருமணம் நடந்துவிடும். இந்த முறை செய்ய இயலாத நபர்கள் அல்லது செய்வதற்கான வாய்ப்பில்லாத நபர்கள், எமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் விரும்பிய நெருங்கிய சொந்தத்தில் திருமணம் நடைபெற எமது உதவியை பெற்று பயன்பெற முடியும். உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற எம்மை எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் மட்டுமே தகவல் தெரிவித்து உங்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.